எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அசோக் லேலண்டில் 1962 நவம்பர் மாதம் கம்பெனி அப்ரெண்டிஸாக ஜாயின் பண்ணேன். அப்போ நான் ஜாயின் பண்ணப்போ எங்களுக்கு சம்பளம் வந்து 3 ரூபா 11 பைசா ஒரு நாளைக்கு, 16 ரூபா வந்து கன்வேயன்ஸு, அது எல்லாம் சேர்த்தா 111 ரூபா. நான் வந்து முதல்ல போய் கம்பெனியில் வேலை செஞ்ச இடம் வந்து அண்ணன் ஆண்ட்ரோட லைன் தான், அப் லைனு. அவர் தான் எனக்கு ஆரம்ப குரு. அதுக்கப்புறம் தொழிற்சாலையில் எல்லா பகுதியிலையும் ஏறக்குறைய போகாத பகுதி இல்லை, எல்லா பகுதியிலையும் வேலை செஞ்சுருக்கிறேன். எனக்கு நாங்கள் சேர்ந்த டைமில் கம்பெனி அப்ரெண்டிஸு, அதாவது trade apprentice, engineering apprentice, graduate apprentice, இது மூணு மாதிரி டைப் அப்ரெண்டிஸு அதில் கம்பெனியில் சேர்ந்தாங்க. அது ட்ரைனிங் சென்டரில் அதுக்கு ஒரு இன்சார்ஜ் போட்டு அவங்க தான் அதில் கண்ட்ரோலு. அப்படி ஆரம்பித்து என்னோடய வாழ்க்கை ஏறக்குறைய 41 வருஷம் கம்பெனியில் முழுக்க பூர்த்தி பண்ணி வெளியில் வந்துருக்கிறேன். 1962இல் ஜாயின் பண்ணிவிட்டு 23 2025 23இல் கம்பெனியை விட்டு வெளியில் வந்திருக்கிறேன். ஸோ தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போகிறப்போ 8 இன்ஜின் 6 சேசி அந்த மாதிரி இருந்த நிலையிலேருந்து ஏறக்குறைய வந்து 8500 பேர் வேலை செய்கிற லெவலில் நம்ம உயர்த்திட்டு அந்த மாதிரி நேரத்தில் நம்ம தொழிற்சாலையை விட்டு வெளியில் வந்தோம். எனக்கு வாழ்க்கையில் வந்து தொழிற்சாலையில் நான் கற்றுக்கிட்டது நிறைய. அதுக்கு ஒரு இது வந்து ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே வேலை செஞ்சோம். அதிகாரிகள்கிட்ட பழகிறதாகட்டும், தொழிலாளர்கிட்ட பேசுகிறதாகட்டும், அது ஒரு படிப்பினை. நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம், நீங்களும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குறீங்க. அதனால் இந்த கற்பிப்புக்கு இதுக்கு உண்மையிலே வந்து நாங்கள்லாம் வந்து உங்களை நன்றியுடன் நினைக்கிறோம், பாராட்டுறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கூடுகை வந்து உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அது மாதிரி அண்ணன் ஆண்ட்ரு மாதிரி பழையவங்களிருந்து சமீபத்தில் ரிட்டையர் ஆன எல்லாரையுமே பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம். நம்ம ஒரு ஒருத்தருக்கும் நம்ம செஞ்சதெல்லாம் மறந்து போச்சு. ஆனால் இங்கே வந்து பார்க்குறப்போ ஒரு ஒருத்தரும் எனக்கு நீங்கள் இப்படி பேசுனீங்க, இப்படி செஞ்சீங்க, நம்ம இப்படி பழகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ அதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுருக்கிறோமானே நினைக்க தோணுது. இது நம்ம தான் செஞ்சோமா அப்படிங்கிற மாதிரி. ஆகவே இது வந்து ஒரு ஒரு குடும்பம் மாதிரி எல்லாருமே மூத்தவர்கள்ட்டேருந்து இளையவர்கள் வரலையும் கற்றுக் கொடுத்துருக்கிறது நாங்கள். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த தொழிற்சாலைக்கு நன்றி, அதிகாரிகளுக்கு நன்றி, ஒரு நண்பர்களுக்கு நன்றி. எல்லா நண்பர்களும் எல்லாரும் இது மாதிரி வந்து பல கூடுகைகள் ஏற்பட்டு நம்மளுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கணும். ஒரு ஒரு குடும்ப நிகழ்ச்சிகளையும் நம்ம கலந்துக்கிற மாதிரி இதை ஏற்பாடு பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு நண்பர் பாலு அவர்களுக்கு அந்த அமைப்பை சேர்ந்த எல்லோருக்கும் எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து.